எம்மா,
என்னம்மா
இந்த ஸ்மெல்லு எனக்கு மயக்கம் வருது.
ஸ்மெல்லு மயக்கம் வருதா? என்ன ரேஷன் அரிசியை தின்னுபிட்டு உங்களையெல்லாம் வெளுக்குன்னு பெற்று போட்டேன் நான். நீ எல்லாம் இப்போ வந்து விதவிதமாக சோறு குழம்பு இருக்குது வீட்டில். நான் பத்தி அஞ்சு நிமிஷம் உங்களால நிற்க முடியுதா? அதுக்கு தான் நான் சோறு தின்னு சோறு தின்னு நான் சொல்றேன், நான் கேட்குறியா ஃபர்ஸ்ட்டு?
அணைஞ்சுக்கிட்டு படுத்தே
ஏம்மா ரெண்டு
அம்மா,
ஓ
என்னம்மா பண்ணுற?
குழம்பு வைக்கிறேன்,
என்ன குழம்பு?
விரால் மீன் குழம்பு.
நல்லா வைம்மா.
ஏன் இத்தனை நாளாக நல்லா வச்சு நீங்கள் சாப்பிடலையாம்மா? வெறா மீன் அப்பா பிடிச்சிட்டு வந்து தெரியுதா?
அந்த டீயை சூடு பண்ணிட்டு அதை அப்படியே இங்கே குடிங்க.
ஏம்மா உனக்கு வேற வேலையே இல்லைம்மா.
விளக்கணும்ல கையோட. அப்புறம் நான் உக்காந்தா ஏந்திரிக்க முடியுதா?
ஆ ஏம்மா என் கடையில் போய் என்ன வாங்கிட்டு வாமையே?
என்ன இல்லை, ஒன்றும் இல்லை போ. உனக்கு எனக்கு வேலை சொல்கிறதா வேலையாக இருக்குது. என்ன வாங்கியா, அது வாங்கியா, பருப்பு வாங்கியா, புளி வாங்கியான்னா நீ சொல்லிக்கிட்டு இருக்கிய. எப்போ பார்த்தாலும் என்னோட நீ போய் வாங்கிட்டு வந்து செய்ய.
அப்புறம் நான் வாங்கிட்டு வந்து மொத்தமாக போட்டாலும் நீ வந்து இது பண்ணிக்கிற.
ம் அப்புறம் வச்சா தீராமையாக இருக்கும். பத்து பேருக்கு வச்சா தீரத்தான் செய்யும்.
ஆ
ஆ
அப்புறம் திருப்பூர்
நல்லா வைடி குழம்ப.
எம்மையே சும்மா சும்மா நான் வந்து குழம்பு வைக்கிறப்பல நல்லா வை நல்லா வைன்னா அப்புறம் நான் எடுத்து உப்பள்ளி கொட்டி விட்டு போயிடுவேன் போயிடுவேன் அம்மா.
என்ன குழம்பு வைக்கிற? நல்லா வை. நீ வைக்கிறதே நல்லா இருக்க மாட்டேங்குது.
அப்புறம் ஐயோ
நல்லா இல்லை, நல்லா வை குழம்ப. உனக்கு என்ன சோறாக்குற, என்ன குழம்பு வைக்கிற, நல்லா வச்சு தொலை. ஏட்டா அப்படியெல்லாம் செய்யாத. குழம்பு ஒழுங்காக வை. சொன்னதை செய், சொல்லாத செய்யாத. சொன்னதை செய். சொல்கிறத சொல்கிறத செய்யறதுக்கு தான் உன்னை கொண்டாந்து வச்சுருக்குது. ஏட்டா பொடி பேசுறதுக்காக உன்னை கொண்டாந்து வைக்கல.
பாப்பா உனக்கு வெறா மீன் வறுக்கட்டா இல்லை குழம்பு அப்படியே போட்டா? வறு வறுக்கிறதுக்கு வேணுமா உனக்கு?
ஆ வேணும்.
எத்தனை பீஸ் போட்டோம் உனக்கு? உனக்கு மட்டும்தானே, அவள் வந்தால் கத்த போறா. உனக்கு ஒன்று, இப்போ தம்பிக்கு ஒன்று, பாப்பாவுக்கு ஒன்று, ஒரு ஒரு பீஸ் போட்டா எடுத்து வைக்கட்டா என்ன?
ஆ போதும்.
நானு
எடுத்து வைம்மா.
அடங்க அம்மா, இந்த ரெண்டு பீஸ் ஆளுக்கு ஒரு பீஸ் தான் எடுத்து வைப்பேன், புரியுதா?
ஆ ஆ
ஆ இதெல்லாம் குழம்புல போட்டுக்கலாம். என்னம்மா
ஆ.
இந்த மூணு பீஸ் மட்டும் போட்டு வைக்கிறேன். உனக்கு ஒன்று, உங்கள் வீட்டுக்காருக்கு ஒன்று, பா தம்பி அபிக்கு ஒன்று.
மூணு பீஸ் வச்சிருக்கேன். ஆமா சாப்பிடணும் ஒழுங்கா. ஆ ஆ. ஆக்கி ஆக்கி டெய்லியும் கறி மீனா ஆக்கி ஆக்கி
நேற்று அணைஞ்சுக்கிட்டு நடந்து குடிச்சா அலைஞ்சு ஒரு நீராட்டத்தை பழத்தை குடிச்சு ரெண்டு நேரம் நீர் ஒரு கோழிக்கு மாதிரி வந்து எனக்கு கடுப்பாக தான் வருது.
சோறே திங்க மாட்டேங்கிறா, சோறே திங்க மாட்டேங்கிறா வீட்டுல.
காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திரிக்கிறாங்க?
பொம்பளை பிள்ளை அதாவது எல்லாம் கட்டி கொடுத்த பிள்ளைங்களாம் எப்படி சோறு தின்னுக்கிட்டு நல்லா மெழுக்கா எவ்வளோ சூப்பராக அலைஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க.
ஒம்பது மணி பத்து மணிக்கு எழுந்திரிக்கிறாங்க.
ஆனால் நீ ஒரு ஆள் மட்டும்தான் பாப்பா எங்களை பழி வாங்கிட்டே இருக்கிற நீங்கெல்லாம்.
அப்புறம் நேரம் டிஃபன் சமைக்கிறாங்க.
ஆ ஆ.
அப்புறம் கூட அலையணும். அதை போட இதை போட இதை போட சாப்பிட கொடுத்தாதான் வயிறு பசிக்கும்.
என்னமோ சோகத்தனமா இத்தனை வயசாயிருக்கு உங்க அம்மா எவ்வளோ ஆக்டிவா அலை அலையிறேன் நான். ஆ அந்த காலத்துலலாம் எனக்கு வெறும் ரேஷன் அரிசியை தவிர எனக்கு வேற எதுவுமே கிடைக்காது. உங்களுக்குலாம் அப்போல்லாம் பொன்னி அரிசி பொங்கன அரிசின்னு உங்கள் அப்பா விதவிதமாக வாங்கிட்டு வந்து போட உங்களுக்குலாம் கொழுப்பு மயிறு கொழுப்பு அடங்க மாட்டேங்குது. அப்போல்லாம் நினச்சா கூட கறி மீன் கிடைக்காது. வாரத்துக்கு ஒரு நாள் கிடைக்கிறதா பெரிய விஷயம்.
எங்கே அப்புறம் அலையணும்.
இப்போல்லாம் நினச்சாட்டி ஐயோ அப்பா, இப்போல்லாம் நினச்சாட்டி எல்லாம் வருது காலுக்கடியில். உங்களுக்கு அமைஞ்ச மாதிரிலாம் எங்களுக்கெல்லாம் ஆயப்ப அமையலையே. எல்லாம் கஷ்டப்படுற மாதிரி கஷ்ட கஷ்டத்துல எல்லாம் நாங்களாம் வளர்ந்தோம். ரேஷன் அரிசியை தின்னுபிட்டு உங்களையெல்லாம் வெளுக்குன்னு பெற்று போட்டேன் நான். நீ எல்லாம் இப்போ வந்து விதவிதமாக சோறு குழம்பு இருக்குது வீட்டில், நாய் பை திங்குது, ஆடு மாடு திங்குது, அத்தனையும் ஆக்கி வச்ச சோறு பூரா வேஸ்ட் ஆகுது. உங்களுக்குலாம் சோறு திங்க உங்களுக்குலாம் வழி எடுக்குது உங்களுக்குலாம். இந்த மாதிரிலாம் இது பண்ணாதீங்க.
அம்மா அம்மா
என்ன என்ன பாப்பா வலி எடுத்துக்கிச்சா பாப்பா?
கிறுகிறுன்னு நிற்கல.
கிறுகிறுன்னு இருக்குதா? ஐயாவா? ஏமா ஏன் நிக்க முடியலையா? பத்தி அஞ்சு நிமிஷம் உன்னால நிக்க முடியுதா? அதுக்கு தான் நான் சோறு தின்னு சோறு தின்னு நான் சொல்றேன், நான் கேட்கறியா ஃபர்ஸ்ட்?
அணைஞ்சுக்கிட்டே படுத்துருந்தா போதும் எனக்கு. அணைஞ்சுக்கிட்டு படுத்தே இருந்தால் போதும்.
ஏம்மா ரெண்டு நிமிஷம் கூட உன் பெரிய பேத்தியால நிக்க முடியாது பாருமே. அப்ப என்ன அவன் ஸ்ட்ரென்த் மயில நிக்கிறான்னு பாருமையே.
அம்மா வேணா நான் பக்கரை பிடிச்சி விற்கிற விற்கிறவன் பார்க்க வாங்குறேன். எனக்கு படுத்திருந்தாலே பிடிக்காது சாதனை.
சாப்பிட்டு சாப்பிட்டாவது போய் தூங்குங்க பிள்ளைங்களா, சாப்பிட்டாவது போய் தூங்குங்க பிள்ளைங்க.
தூங்கவே கூடாது. முதல்ல தூங்கினாலும் சோறு திங்க மாட்டேன்.
அப்படி வெறும் வயிற்றுல இருந்ததுன்னா அந்த புள்ள என்னத்துக்குள்ள ஆகும்? ஆமா இங்க பாரு, ஆச்செல்லாம் பண்ணாத. அவன் வரட்டும், பேசிக்கிறேன் நான். அவனை நாலு கிளி கிழிக்கிறப்பதான் அப்பதான் ஒன்னே திட்டுவேன், அப்பதான் தெரியும். கொஞ்ச நாள்ல அதனால உங்களுக்கு அப்படிதான் அட்டால நிற்கும். பார்த்துங்க.
வத்தக்கிழமை துவையல் அப்படி அடிச்சு
ஆ ஐயோ பிள்ளைங்க, நானெல்லாம் பதினாலு வயசுல கல்யாணம் பண்ணி பாஞ்சு வயசுல புள்ள பெத்தேன். நான் எப்படி பெற்றிருப்பேன் நான்லாம்? ஆ உங்களை மாதிரியா
சோறு திங்க நாண்டு போகுது, தட்டுக்கழுவ நாண்டு போகுது, வீடு நாண்டு போகுது. அப்போதான் தெரியும் தெரிஞ்சுக்கணும்.
எல்லாத்துக்கும் நாண்டு போகுதுன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
எம்மா,
என்னம்மா
இந்த ஸ்மெல்லு எனக்கு மயக்கம் வருது.
ஸ்மெல்லு மயக்கம் வருதா? என்ன பாப்பா எதுக்குமே மயக்கம் வருது, அது வருது இது வருதுங்கிற.
பட்டினி போக சொல்றியே.
ஆ ஸ்மெல்லு மயக்கம் வருதுங்கிறா பாத்தியா இல்லையா?
அதான்
என்ன ஒரு ஒரு ஸ்மெல்லு ஆகிறது இல்ல, ஒரு வாசம் ஆகிறது இல்ல, ஒரு ஏதாவது ஒன்று செஞ்சு போட்டா அது ஆகிறது இல்ல.
வேலையே செய்யாம இருந்தால் அப்படிதாம்மா வரும். வேலை செஞ்சாதாம்மா சோறு திங்க முடியும்.
என்னென்ன பண்றாங்க அம்மா சாமி. ஐயையோ, நான் கடைசி வரைக்கும் நான் என்னதான் நான் பண்ண போறேன்னா எனக்கு ஒண்ணுமே தெரியல எனக்கு. போங்கோ. அது அப்படித்தான், சின்னது அப்படித்தான். ஒரு சோறா தண்ணியா அதை திங்க மாட்டேங்குது, தொலைய மாட்டேங்குது.
ஏதோ என்ன கடை என்ன கடை மிதிக்கிட்டு போகிறதான்.
ஆ
என்ன கடை என்ன கடை வாழ்க்கை பெருசாக கடை.
ஆஹா, நான் இப்படி நோண்டி தள்ளி போய் புள்ள பெப்பேன்னு நானா நினச்சி கூட பார்க்கல. இப்படி சத்து கட்டாத புள்ள பெப்பேன்னு நானா நினச்சி கூட பார்க்கல. போங்க. என்ன என்ன பிள்ளைங்க என்ன பிள்ளைங்களோ எனக்கு ஒன்றும் புரியலை எனக்கு.